அடே செல்லப்பாட்டி, பாட்டி செல்லப்பாட்டி.
என்ன புள்ளை இல்லாத வீட்டுல கிழவன் துள்ளி விளையாண்ட மாதிரி இருக்குதே.
ஐயோ மாமா கிழவனா கிழவன் தாத்தா.
ஐயோ, நீ என்ன இந்த பைத்தியத்தை பக்கத்துல வச்சுக்கிட்டு என்ன கிழவங்கிற? ஊரு பூரா உள்ள போய் பத்த வைப்பா.
இல்லன்னா எவ்வளவு சுந்தர வாலிப மம்மதம் தான்.
அம்மா தாயே மெதுவா முக்கு. ஏய், நீ என்னடி சொல்றது? ஊருக்குள்ள போய் கேட்டு பாரு, அவங்களா சொல்லுவாங்க.
மெதுவா மெதுவா, கருப்பு சாய கையோட வந்துட போகுது.
ரகசியம் அடக்கம் வேண்டும், அடக்கம் வேண்டும்.
சரி சரி நிறுத்துங்க, பேரன் பிறக்கிற வயசாச்சு, என்னமோ பித்துக்கோழி மாதிரி பேசுறீங்களே.
பேரம் பிறந்த விஷயம் அதுக்குள்ள உனக்கு எப்படி தெரிஞ்சது?
அப்ப பிறந்துட்டானா?
பிறந்தான்.
ஐயோ போச்சு, எல்லாமே போச்சு.
என்னடி போச்சு?
ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எழுதி கொடுத்தபடி நடக்க எப்படி சம்மதிப்பாங்க?
ஏய் ஏய், அந்த பத்திரத்தை நீ என்னன்னு நினைச்சுக்கிட்ட? கடவுள் எழுதிய தலையெழுத்த முதற்கொண்டு மாத்தலாம். கவர்மெண்ட் முத்திரை வச்ச பத்திரத்தில் உள்ள எழுத்த மாத்த ஒன்னால முடியாது, உங்க ஒப்பனால முடியாது, யாரால முடியாது.
ஒருவேளை முடியாதுன்னு சொன்னாலும் வைங்க, உங்களால என்ன செய்ய முடியும்?
என்ன செய்ய முடியுமா? ஊதிடுவேன்.
பாப்போம்.
பாரு பாரு, முதல்ல குழந்தை போய் பார்த்துட்டு வரலாம் வா.
மாமா நானும் வர்றேன் மாமா.
எம்மா நீ வர வேண்டாமா, நீ இங்க.
அவளே வேண்டாங்கிறீங்க.
ஏய், உனக்கு விஷயம் தெரியாதுடி. ரெண்டு பைத்தியங்களை சேர்த்துட்டு ஒரு இடத்துல கூட்டு போகப்படாது. அது பெரியவங்க எழுதி வச்ச சாஸ்திரம். அது
நீங்க தான் இருக்கிறீங்களே மாமா, மூணு பேரும் சேர்ந்து போலாமே. ஐயோ என்ன அழகா இருக்கு. முழு முழுன்னு முழுகு பொம்மையாட்டம், வெளு வெளுன்னு வெள்ளரி பழமாட்டம், கொழு கொழுன்னு கோவா பழம் மாதிரி இருக்கு மாமா. எனக்கு பிறக்க வேண்டிய குழந்தை.
உனக்கு நான் வந்து பிறக்கிறேன், ஆளை பாரு.
சும்மா
ஏ பத்திரம் பத்திரம், நீ குழந்தைய தூக்கி வெகு வருஷமாச்சு, கீழே விட்டுறாத. என்னடி இன்ஜினியர் மாதிரி கை காலா பிட்டப்பு பண்ற? பிட்டப்பு.
நீங்க சும்மா இருங்க. குழந்தையாவது கையும் காலும் சுத்தமா பிறந்திருக்கான்னு நான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
வாங்கய்யா வாங்கம்மா, முதல்ல பலாரத்தை சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்து பேரண்ட்டு கொஞ்சிக்கிட்டே இருக்கலாம். வாங்க.
பலாட்டு சாப்பிடுவோம் மாமா.
இல்ல பலாரத்தை விப்பம் அடைச்சி நட.
சீ வாடி. பாப்பா கிடிக்கிட்டா கிடிக்கிட்டா.
என்னம்மா நீங்க, அவங்க என்னமோ தெரியாம ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா நீங்க ஏமா அழுறீங்க?
இவன் என்ன எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கானே. ஏமா சரளா, என்னம்மா என்ன நடந்தது?
ஒண்ணு.
சரளா, என்கிட்ட சொல்லுது என்னம்மா? சொல்லு.
அப்பா, தாய் நொண்டியா இருந்தா அவளுக்கு பிறக்கிற குழந்தையுமா நொண்டியா இருக்கும்.
என்னம்மா? யார் சொன்னது? யாரம்மா சொன்னது? யார் அப்படி சொன்னது?
உங்க சம்பந்தி அம்மா தான்.
என்ன, என் பேரனை பத்தி பேச அவங்களுக்கு அவ்வளவு துணிச்சலாம்? சொல்றேன். யார் அப்படி சொன்னது? என் பேரனை நொண்டின்னு சொன்னவங்க யார்? பெத்தவளை பக்கத்துல வச்சுட்டு எந்த முட்டாளி அப்படி சொன்னா? ஏன் பேசாம நிக்கிறீங்க? வாங்கயா, வந்து சோதனை பண்ணுங்க. எந்த டாக்டர் எந்த சர்ஜன் வேணாலும் கூட்டு வந்து காட்டுங்க. காட்டுங்க.
என்னடா இது பச்சை பண்ணிட்ட போய்
பாபு, பாபு, நில்லுடா, நில்லு. நடந்து காட்டு. உன் தாயை பழிச்சவங்க தலை குனியும் போய் நடந்து காட்டு. நடப்பா, நடந்து காட்டு.
என்னடா இது?
உங்களுக்கு என்ன பைத்தியமா என்ன?
ஆமாப்பா, என் பொண்ணுதான் நொண்டி ஆயிட்டான். என் பேரனுமா நொண்டியா பொறப்பான்.
யார் அப்படி சொன்னா?
அந்த வார்த்தை சொல்லக்கூடிய திமிரு இந்த வீட்டுல யாருக்கும் கிடையாதப்பா.
நினைச்சேன், 3 பேரா எல்லாம் புறப்பட்டு வந்தோம். நானு நினைச்சேன்.
ஏமா, உனக்கு கொஞ்சமாவது இருதயம் இருக்கா? நீ பேரத்த காதுல விழுந்து அவ எவ்வளவு வேதனைப்படுவாங்கிறத கொஞ்சமாவது சிந்திச்சு பாத்தியா? நீ பழிச்சு பேசுறது உன் பேர பிள்ளைங்கிறத மறந்துட்டியா? இந்த பாரு, இனிமே என் பிள்ளைய பத்தி தப்பா பேசுறீங்க, எங்கேயாவது ஓடி ஒளிஞ்சுட்டானா என்ன?
ஆமா, உங்க மகனுக்கு கால் வளைச்சு போச்சு, அதனால ஓடி ஒளிஞ்சிருப்பான்.
என்ன இப்படி சொல்ற? அவன் பிறந்த அன்னைக்கு மறுநாளே உங்க அப்பா அவனை தூக்கி வச்சுக்கிட்டு என் பேரனை பாருங்க இப்பவே ஓடுவான்னு பந்தயம் போட்டாரு. இப்ப அவன் நடக்கிறதுக்கு கேட்கவா வேணும்? எங்க அவன்? என்ன பேசாம இருக்கு கேட்டாக்க.
ஆமா, நானும் கொஞ்ச நாளா பாக்குறேன், வந்த உடனே பாபு எங்க எங்கன்னு கேக்குறீங்களே தவிர என்ன பத்தியும்.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி, நீ எப்ப பார்த்தாலும் பாபு கூடயே இருக்கிற. நான் ஆபீஸ் போறேன், சாயந்தரம் தானே வர்றேன். அதுவும் இல்லாம பாபு தூங்குற வரைக்கும் தானே விளையாடுவேன். டேய் பாபு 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 பாபு, வாடா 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 வாடா.
என்னங்க குழந்தை அப்படி கொடுங்க, அம்மா கிட்ட கொடுக்கணும்.
ஏன் ஐயா கிட்ட இருந்தா போதாதா?
அவன் அழுகிறான் தெரியல.
அழுதா என்ன, குழந்தை என்ன அழுகத்தான் செய்யும், சமாதானப்படுத்தலாம் போகுது.
அது உங்களால முடியாதுங்க.
ஏன் முடியாது?
அவன் கேட்கறது உங்களால கொடுக்க முடியுமா என்ன?
வாய்ஸ். ஆமா, நீ என்ன, நீ எப்ப பார்த்தாலும் என்னால முடியாது முடியாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற.
ஐயோ
என்னடா இது என்னால முடியாத காரியம்? ஓ, இது நம்மளால முடியாது. சரளா, பாபுக்கு இன்னும் பேர் வைக்காமயே இருக்கமே, நீ உங்க அப்பா ஏதாவது டிசைட் பண்ணீங்களா?
நீங்க தான் சொல்லுங்களேன். அழகாவும் கூப்பிடுறதுக்கு சுலபமாவும் சின்ன பேராவும் இருக்கணும்.
கூப்பிடுறதுக்கு சுலபமா இருந்தா போதுமா? குழந்தை பேரை சொல்லி கூப்பிடும் போது தியாக உணர்ச்சியும் தேசபக்தியும் நமக்கு ஞாபகம் வரணும்.
அந்த மாதிரி பேர் எனக்கு தெரியும். ஆனா அந்த பேர் வைக்க கூடாதே.
என்னது?
அப்பா பெரிய பிள்ளைக்கு வைக்கலாமா?
வாங்க. என்ன வீட்டுக்குள்ள வந்து உசு உசுங்கிற?
ஒண்ணும் இல்லப்பா, வெய்ய காலம் பாரு, உடம்பெல்லாம் ஒரே வேர்வையா இருக்கு.
என்ன சமாச்சாரம்?
ஒண்ணும் இல்ல, உங்களெல்லாம் பார்த்துட்டு இந்த பில்லையும் மல்லிகா கிட்ட கொடுத்துட்டு போவான்னு வந்தேன்.
என்ன ஏன் மல்லிகா, நீயும் தனியா கணக்கு வைக்க ஆரம்பிச்சிட்டியா?
கணக்கா? அது ரொம்ப நாள் ஆச்சே.
இல்லம்மா, ஒரே ஒரு புடவை தான் வாங்கினேன்.
அது மட்டும் கணக்கு இல்லையா?
அப்படி கேளுங்க. இந்த பில்லு பொம்பளைங்க துணி கடைக்குள்ள பூதாலே கணக்கு வைக்க வேண்டியதானே.
ஐயோ, நான் வாங்கினது ஒரு புடவை, இதுல 1000 ரூபாய் போட்டிருக்கேன்.
போட்டிருக்கேன்.
1000மா?
1000. ஓ, மாறி போச்சு, மாறி போச்சு, போச்சு, மாறி போச்சு.
அங்க மட்டும் மாறலப்பா, இங்க கூட மாறி இருக்கு.
ஓ மாமா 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 மாமா,
என்னப்பா இது?
சொல்றேன், நம்ம சிகாமணி என்கிட்ட ஒரு பில்லை கொண்டாந்து கொடுத்தான். அந்த பில்லை படிக்க நீங்க எல்லாம் கேளுங்க. என் உள்ளம் கவர்ந்த ஓவியமே, மனம் வீசும் மல்லிகையே.
ஓ ஐயனே ஐயனே, கொண்டு படிக்காதீங்க.
மல்லிகையே, உன் காதல் இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கா?
என்னம்மா நீ ஒண்ணு, உனக்கு எப்போ கல்யாணம் முடிஞ்சதோ உடனே மாப்பிள்ளை கிட்ட சொல்லி உன் சிநேகிதர் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டாமா?
அவ என்கிட்ட சொன்னாதானே இப்ப நான் செய்வேன்.
நல்லா இருக்குமா? ஒரு பொண்ணு உங்ககிட்ட வந்து இந்த விஷயத்தை வெளிப்படையா சொல்ல முடியுமா என்ன? ஆம்பளையே சொல்ல முடியாம பில்லு கொண்டாந்து கையில கொடுத்துட்டு கால வேறான்.
என்ன பாப்பா
வாடா, மூஞ்சி மோர கட்டிடலாம். இங்க வா.
ஐயா, என்ன
அம்மா, அங்கே இங்கே சுத்தி நம்ம வீட்டுக்குள்ளேயே
நீ என்னப்பா மறுபடியும் பொம்பளைங்கெல்லாம் இருக்கும்போது என்ன?
அதான் யோசனை பண்ண நானு. காரணம் எல்லாம் இந்த பக்கத்துல நீ சுத்திக்கிட்டு இருக்க மாட்டியே.
அது சரி, நீ இந்த தகராறுக்க இடம் இல்லாம எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்ட. நம்மது அப்படி இல்லையே, போஸ்ட் பியூன் உத்தியோகம் வரைக்கும் நானே தானே பார்க்க வேண்டியது இருக்கு.
கவலைப்படாத, நான் இருக்கேன்.
ஏன் இடைஞ்சலுக்க
விடாத விடாத விடாத.
முடிச்சிட்டியா? நிச்சயமா? சரி சரி சரி.